ஸ்கிரீனுக்கு முன்னாடி கோடிக்கணக்கான ரசிகர்கள், நீங்க எனக்கு துணையா இருக்கீங்க. ஆனா ஸ்கிரீனுக்கு பின்னாடி யார் இருக்கா?
கொப்பண்டா.
Hi daddy, how are you?
டாடின்னு செருப்படுத்து பிச்சு முடியும் பிச்சு. டேய், இந்த VIJAY TV உன்னை 10 வருஷத்துக்கு முன்னால பார்த்தான்டா. உன் கூட அப்போலாம் 5 பேர் கூட இருந்தாங்க. இப்ப எவனுமே இல்ல. நீ மட்டும் தனி மரமா ஒத்தையா நிக்கிறடா, ஒத்தையா நிக்கிற. ஏன்னா அவன் கல்யாணம் ஆகி செட்டில் ஆயிட்டான். அதுல ஒருத்தன் 4 கல்யாணம் பண்ணிட்டான்டா. பெத்த வயிறு 10 எரியுதுடா, 10 எரியுது. கோர்ட்ல உனக்கு ஒரு கேடு, கோர்ட்டு ஒரு கேடு. கல்யாணம் ஆகிற வயசுல இன்னும் உனக்கு பைய பையா அள்ளி அந்த கொட்டி இறைச்சிக்கிட்டு இருக்கான்டா. அப்ப மரியாதை கோட்டை கலட்டு செருப்படுத்து அடி பின்னி போடு பின்னி. பாக்காதடா, பாக்காதடா, போடா. உன் மூஞ்சிலே முழிக்க முடியாதா, போடா. தயவு செஞ்சு கிராப்பா வெட்டு.
Thank you daddy. என்னோட பாசக்கார அப்பா. என்னதான் எங்கள் அப்பா என் மேலே பாசமாக இருந்தாலும் அதை விட பாசமாக இருக்கிறது எங்கள் ஆத்தா.
வாயை மூடுறா, நல்லா வாயில வந்துடும். நல்லா எனக்குன்னு வந்து பிறந்திருக்கவாரு. உன்னையெல்லாம் சின்ன வயசுலேயே கள்ளிப்பால் கொடுத்து கொண்டிருக்கணும்டா. நல்லா மூஞ்சிய பாரு, சேவிங் பண்ண மலை குரங்கு மாதிரி. உன் மூஞ்சிக்கெல்லாம் எவன்டா பொண்ணு கொடுப்பான்? விளக்க மாதிரி பிஞ்சு வயிறும் பிஞ்சு. பாக்காதடா, இப்படி பண்றேடா. பெத்த வயிறு பார்த்து எரியுதுடா, போடா.
என்னதான் எங்கள் அம்மாவும் அப்பாவும் மாறி மாறி என் மேலே பாசத்தை பொழிஞ்சு என் கூட துணையாக இருந்தாலும் எனக்காகவே என் கூட கடைசி வரையும் இருக்க போகிற அந்த துணை யாரு? அந்த புண்ணியவதி, புண்ணியவதி யாரு? அந்த பொண்ணு யாரு? யாரு?
வணக்கம் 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 மக்களே, welcome to the show. இது பன்னீர் சொம்பு வழங்கும் நம்ம வீட்டு மாப்பிள்ளை, பவர்ட் பை சல்மான் கான் சாமியானா பந்தல், கோ பிரசன்டட் பை தாடி பாலாஜி வாழை மரங்கள். பச்சையானது பவர்ஃபுல்லானது. VIJAY TV யில் எத்தனையோ ஷோஸ் நான் வந்து ஹோஸ்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு ஷோ நான் ஹோஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப கேவலமாக இருக்குது, அசிங்கமாக இருக்குது, என்ன சொல்கிறது அப்படின்றது தெரில. பட் அதை மீறி கடமைன்னு வந்துட்டா நாங்கள் எல்லாருமே வந்து கரெக்டாக எங்கள் VIJAY TV யில் அதை ஃபாலோ பண்ணிடுவோம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இந்த விஜய் டெலி அவார்ட்ஸில் நான் வந்து இதை நான் ஹோஸ்ட் பண்ணுறதுல பெருமைப்படுறேன். ரொம்ப வள வள நான் பேச விரும்பல. ஸோ டைரெக்டாகவே நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போயிடலாம். ஸோ இந்த விழாவின் நாயகன், the hero, the one and only, நம்மளோட மன்மதனை கூப்பிட வேண்டிய நேரம் வந்தாச்சு. பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ், ஒரு பலத்த கை தட்டலோட let's welcome the one and only Ramar அவர்கள். தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பெண்களுமே எதிர்பார்த்துட்டு இருக்கிற அந்த நாயகன் வந்துட்டாரு. ஒரு பெரிய கை தட்டலோட let's give it up for Ramar அவர்கள். வாங்க, வெளியில வாங்க மிஸ்டர் ராமர், வெக்கப்படாதீங்க மிஸ்டர் ராமர். வெளி ராமர், என்னடா பண்ணீங்க? அடா பாவிகளா, எவ்வளோ பெரிய ஷோ. மாப்பிள்ளை எங்கடா விட்டு வந்தீங்க? மாப்பிள்ளை எங்கடா?
மாப்பிள்ளை எவ்வளோ பெரிய ஸ்டார் நீங்க, உங்களுக்காக ஒரு ஷோவே நடத்திட்டு இருக்கோம். பல்லாக்குல வராம இந்த மாதிரி இப்படி நடந்து வந்துட்டு இருக்கீங்க. என்ன சார் ஆப்ரேஷன் பண்ண மாதிரி இல்லை நடந்து வந்துட்டு இருக்கீங்க?
எல்லாம் அந்த பல்லாக்கு தூக்குறவங்க தான்மா, அந்த பல்லாக்கு தூக்குறவங்க தான்.
என்ன சார் பண்ணாங்க?
ஏமா பல்லாக்குல ஏறலாமான்னு கால் எடுத்து வைக்கிறதுக்குள்ள ஃபர்ஸ்ட் கீரை போட்டு தூக்கி பறந்து வந்துட்டாங்கம்மா.
ஏய் தம்பி, ஏற்கனவே வயசானவர், நீங்க பாட்டுக்கு அந்த மாதிரி தூக்கிட்டு போகும்போது படாத இடத்துல பட்டு ஏதாவது ப்ராப்ளம் இருந்தா யாரா பதில் சொல்றது? இந்த ஷோ பண்றதுக்கே ஒரு அர்த்தமே இல்லாம போயிருக்கும்.
நீ வாய மூடுமா,
தம்பி யூனிஃபார்ம்ல வர மாட்டியா? சீப்பா.
தூக்கிட்டு போங்கடா.
ரொம்ப சந்தோஷம் சார், இன்னைக்கு வந்து ரொம்ப பெருமையா இருக்கு. இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியில வந்து நீங்க உங்களுக்கு நாங்க வந்து பொண்ணு தேடுறோம்னு நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
Thank you.
சொல்லுங்க சார், உங்க அம்மா அப்பா வந்து இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அனுப்பும் போது என்ன சொல்லி அனுப்பிச்சாங்க?
அம்மா அப்பா ரொம்ப பெருமையா இருக்கு. எங்க அப்பாலாம் அதை பார்த்தாருன்னா ரொம்ப ஃபீல் பண்ணுவாரு. எனக்கு இந்த அவார்டு கொடுத்துருக்கேங்க.
ஏய், அவார்டெல்லாம் கொடுக்கல, எந்த ஷோக்கு வந்திருக்கணும்னே தெரியாம பேசினுக்கிறத பார். சார் உங்களுக்கு நாங்க வந்து பொண்ணு தேடிக்கிட்டு இருக்கோம் சார். பேசிக்கலி யா, என்னைக்கு VIJAY TV யில் ஒரு ஷோன்னாலும் டக்குன்னு ஒரு சில ரிச் கேர்ள்ஸ் எங்ககிட்ட என்னைக்குமே அவைலபிளாக இருப்பாங்க.
அதான்
அதே ரிச் கேர்ள்ஸை நாங்கள் வந்து ரெடி பண்ணிட்டு இன்னைக்கும் ரெடி பண்ணி அவங்கள கூப்பிட்டு வந்திருக்கோம். My dear ladies,
அவங்க எனக்கு பிடிச்ச மாதிரி இருப்பாங்களா?
இங்க வா. பிடிச்ச மாதிரி இருப்பாங்களா, சீரியலில் நடிக்கிற மாதிரி இருப்பாங்களா?
Please please madam, sorry madam.
வந்தோமா பொண்ணு பார்த்தோமா போனோமான்னு இருக்கணும். மூஞ்சியை பற்றியா நல்லா சி இப்படி
ஏங்க கோவப்படுறேங்க?
சத்தியம் தேட்டர் வாசல்ல வைக்கிற மாதிரி இருந்த மூஞ்சிய கூட்டு வந்து பொண்ணு தேடணும், அதுக்கு நாங்கள் ஹோஸ்ட் வேற.
உண்மையிலே அப்படியாங்க இருக்கு.
இப்படி ஒரு அழகான ஆண்மகனுக்கு வந்து பொண்ணு தேடுறதுல எங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ வித்வுட் எனி டிலே நம்ம வந்து நம்மளோட அழகான பியூட்டிஸை கூப்பிட வேண்டிய நேரம் வந்தாச்சு. ஒரு பெரிய கைத்தட்டலோட நம்மளோட ஃபர்ஸ்ட் கண்டஸ்டண்ட்டை கூப்பிட்டுடலாம். இவங்களை பற்றி சொல்லணும்னா இவங்க வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு சிங்கர். சும்மா இவங்களோட குரலை கேட்டாலே உரல் கூட அப்படியே நவுந்துருன்னா பார்த்துக்கோங்களேன். அப்படிப்பட்ட ஒரு அமேசிங்கான சிங்கர். ஒரு பெரிய கைத்தட்டலோட let's welcome Soundarya அவர்கள்.
எனக்காக ஹெலிகாப்டர்ல இருந்தெல்லாம் வர்றாங்களா?
எதுல இருந்து வராங்களா?
ஹெலிகாப்டர்.
எதுலேருந்து?
Helicopter.
Okay okay
Bye.
மா, excuse me.
Oh my God. ஐயோ, நீங்கள் எனக்கு வேணும். நான் என் கடவுளை பார்த்துட்டேன். என் கடவுளை.
எங்க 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 எங்க?
ஐயோ ராம், உங்களை தான் சொல்றேன் ராம், நீங்க தான் என் கடவுள் ராம்.
ஐயோ,
ஐயோ, கொஞ்சம் நகர்ந்து நின்னுக்கோங்க. ரொம்ப அழகா இருக்கீங்க ராம்.
நான் நகர்ந்தான் நிக்கிறேன், நீ தான் பக்கத்துல வர்ற.
I can't believe I'm seeing you with my own eyes, Ram.
Thank you.
உங்களை நினைச்சு நான் எவ்வளவு நாள் கனவு கண்டிருக்கேன் தெரியுமா ராம்? ஓ my God, அதெல்லாம் பப்ளிக்ல சொல்ல முடியாது ராம்.
என்ன கனவுமா? சும்மா சொல்லுமா.
இல்ல ராம், சொல்ல முடியாது ராம்.
கைய வைக்காதம்மா, ரொம்ப கூச்சமா இருக்கு. நான் பேசிக்கலே கொஞ்சம் கூச்சம் பாபா தெரியாதா?
My நாட்டி எப்பவுமே இப்படிதான்.
ஹாய் பிரியோ, பிரியோ
செருப்பு பியு போ. ஆ
ஓ, எனக்கு இவரை பார்த்தா வெக்கமா வருது.
பிரியோ, பொண்ணு சூப்பரா இருக்கா, ஓகே பண்ணிடலாமா?
பிரியங்கா.
அதே ஒரு கண்டஸ்டண்ட்டை தான் நான் இப்போ கண்ணில் காமிச்சிருக்கேன். இன்னும் இந்த மாதிரி 4 பொண்ணுங்க இருக்காங்க. அதுலேருந்து யார் பிடிச்சிருக்கோ அவங்கள நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே பிரியோ,
ஹேர் ஸ்டைல் கலைஞ்சிக்குது பார், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. ஐயோ, ஸோ ரொம்ப very nice to meet you Soundarya. Please நீங்கள் உங்கள் இடத்துல உட்காந்துக்கோங்க.
உக்காருமா.
ஓகே, ஸோ நம்மளோட அடுத்த கண்டஸ்டண்ட்டை கூப்பிட வேண்டிய நேரம் வந்தாச்சு. இவங்களை பற்றி சொல்லணும்னா இவங்க வந்து நம்மளோட லீடிங் வாய்ஸ் எக்ஸ்பர்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்களோட குரலை கேட்டால் குளிர் ஜுரம் வந்தவனுக்கு கூட
ஏன் உனக்கு வளருதா?
இல்லை சார், அந்த குளிர் ஜுரம் வந்த மாதிரி லைட்டாக குளிர் ஜுரம் வரவனுக்கு கூட ஜன்னி வந்துடும்னா பார்த்துக்கோங்களேன். அப்படிப்பட்ட ஒரு வாய்ஸ் இவங்களுக்கு. லீடிங் வாய்ஸ் எக்ஸ்பர்ட்டை கூப்பிடலாம். Let's welcome Jacqueline.
Ram, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் ராம்.
டே தம்பி, நீ பேசாதடா, அக்காவை வர சொல்லு. டே தம்பி, உன்னை வர வேண்டாம், உங்க அக்கா வர சொன்னேன்ல, நீ ஏன்டா கெட்ட போட்டு வந்த? போட, அக்காவை வர சொல்றா.
இந்த ஜோக்கு தான் ராம் உன்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. 7 வருஷமா ஒரே ஜோக் சொல்லிட்டே இருக்க பாத்தியா? இதுக்காக தான் இந்த ஜென்மம்.
நீ ஏதாவது புது ஜோக்கு சொல் பார்க்கலாம். சொல்லுமா.
நான் தான் ராம் ஜாக்லின். நான் வாய்ஸ் எக்ஸ்பர்ட்.
என்னது வாய்ஸ் எக்ஸ்பர்ட்டா?
ஆ,
உன் வாய்ஸே எக்ஸ்பர்ட்டான இது. இருங்க ஒரு நிமிஷம். ஆமா சார், ஒரு நிமிஷம் சார், அதிகமாக கை தட்டினா உளறிடுவான் சார்.
Please sir.
ஏய், okay sir, take 2 action sir.
புரிஞ்சுக்கோங்க சார், தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க சார்.
ஓகேமா, சொல்லுமா. Leading voice expert.
நான் தான் ஜாக்லின், லீடிங் வாய்ஸ் எக்ஸ்பர்ட்.
என்ன நான் தான்
உன் வாய்ஸே எக்ஸ்பர்ட் பண்ண கிரைண்டர் மாதிரி இருக்கு, நீ வாய்ஸ் எக்ஸ்பர்ட்டா?
என்ன ராம் இப்படி சொல்லிட்ட?
எப்படிமா சொல்லணும்? எப்படி சொல்லணும்?
ராம் அடிச்சு சாவடிச்சிருவேன்.
இங்க யாரு முதல் சட்டையில இருந்து கையாட அடிச்சு மூஞ்ச வச்சிருவேன்.
Jacqueline, Jacqueline please பதறாதீங்க. எனக்கு உங்களோட ஃபீலிங்ஸ் புரியுது.
இல்ல அந்த புள்ள வந்தோடனே சட்டை மேல கை வைக்க பாத்துக்கிட்டு இருக்கா.
எனக்கு புரியுது சார். I'm எக்ஸ்ட்ரீம் செருப்பு பியோ.
பார் பிரியோ,
Jacqueline, I really understand. எனக்கு புரியுது, உங்களோட ஃபீலிங்ஸ் புரியுது.
எனக்கு ஆமா.
உங்களுக்கு எவ்வளோ லவ் இருக்குன்றது எனக்கு புரியுது. அது கண்டிப்பாக அவர் இன்னும் போக போக அவர் வந்து புரிஞ்சுப்பாரு. நீங்கள் வெயிட் பண்ணுங்க. பாக்கி கண்டஸ்டன்ஸை பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து ஓகே. அடுத்த கண்டஸ்டண்ட்டை பற்றி சொல்லணும்னா, அவங்க ஆடினா தமிழ்நாடே ஆடும். செம்ம பெரிய டான்சர். நிறைய ஷோஸ் வேற அவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு அமேசிங்கான ஒரு டான்சரை தான் நான் கூப்பிட போறேன். ஒரு பலத்த கைத்தட்டலோட let's welcome Sunita.
Help பண்ணுமா?
சைட்ல
Okay, thank you.
Sir sorry sir, sir லைட்டாச்சு
ஆ பிரியோ, இதெல்லாம் இருக்கட்டும், யார் இவ கவரிங் நகை வைக்கிற மாதிரி இருக்கா?
ஆ சார் அப்படியெல்லாம் சொல்லாதீங்க சார். உங்களோட ஒரு தீவிரமான ஒரு ஃபேன் அவங்க. அண்ட் கல்யாணம் பண்ணால் உங்களை மாதிரி ஒரு பையனை தான் கல்யாணம் பண்ணோம் அப்படின்னு சொன்னாங்க. சுனிதா சொல்லுங்க. சுனிதா, உங்களுக்கு ராமரை எவ்வளோ பிடிக்கும்?
எவ்வளோ பிடிக்கும்னா, ஆக்சுவலி நான் டான்ஸ் கற்றுக்கிட்டேன் என் டார்லிங் பார்த்து தான்.
அதான் ஒரு டைட்டில் கூட நீங்கள் இன்னும் வாங்கலை. Okay, so sir no problem.
இவரு தான் என் காலுக்கு சலங்கு போட்டாரு.
ஏமா வாய மூடுமா, என்னையே காலைல சங்கிலி கட்டி தான் கூப்பிட்டு வந்தாங்க. சலங்க மாட்டி விட்டானா சலங்க. பிரியோ என்ன பிரியோ இவ
உங்களுக்கு இவ்வளோ பிடிச்சிருக்கா சார்?
பிடிச்சிருக்கு. ஐயோ ஐயே
அதெல்லாம் அப்புறமா போகலாம் சார். ஃபர்ஸ்ட் இப்போ தான் கல்யாணமே. ஆ ஓகே, சொல்லுங்க sir.
பிரியோ, இப்போ நீ என்ன வேலை பார்த்துட்டு இருக்க தெரியுதா?
Sunita, please take your seat.
Thank you.
என்ன கலாய்க்கிறதுக்கு வார்த்தையே வரலையா?
Can I call the next? ஸ்பீச்லெஸ். அடுத்த கண்டஸ்டண்ட்டை பற்றி சொல்லணும்னா இவங்களும் வந்து ஒரு மிகச்சிறந்த டான்சர். அண்ட் அதாவது ஸ்க்ரீனில் வந்தாலே இவங்களோட எக்ஸ்பிரஷன்ஸும் சரி, இவங்களை பார்த்து ரசிக்கிற மக்களும் சரி, அப்படியே பார்த்து ரசிச்சுனே இருப்பாங்க. நம்ம சேனலோட எக்ஸ்பிரஷன் குவீன் அப்படின்னு கூட உங்களை சொல்லலாம். ஒரு பெரிய கைத்தட்டலோட let's welcome Rema அவர்கள். வாங்க ரேமா. போதும் போதும், கொஞ்சம் இதெல்லாம் போதும்.
கண்ணில கொத்திராதம்மா.
இல்லை, அவங்க ஏரியாவில் இதே மாதிரி ஒரு நாய்க்குட்டி இருக்கான், அதனால அந்த ஃபீலிங்கில். Rema, nice to meet you. ரொம்ப சந்தோஷம். இன்ட்ரோலாம் பயங்கர பலமாக இருக்கு. வரும்போதே மாலையோட வந்திருக்கீங்க, என்ன விஷயம் சொல்லுங்க.
சாவல போட்டது.
என்னது?
இல்ல இல்ல இல்ல, சால்வை போடலான்னு பார்த்தேன். அழகான இந்த டார்லிங்க்கு இந்த மாலை போட்டு அழகா இருக்குன்னு வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஐயே, ஆமா, அதென்ன கையில கயிறு?
என்ன நீ ஏத்துக்கிட்டேனா நான் உன்னை அழகா அதுல போட்டு கூட்டிட்டு போவேன்.
ஏத்துக்கலைன்னா அதே கயிறுல கழுத்த மாட்டி தொங்கிடுவியா?
<laughs> அது மட்டும் நினைச்சிடாத, கழுத்துல கட்டி தொங்க விட்டுற, பாத்துக்க, தொங்க விட்டுருவான்
அம்மா உண்மையில இழுக்கிறோமா?
மாமா மாமா சார், ஐயோ ஓகே சார். கொஞ்சம்
ஏமா சொல்லி கொடுத்து கூட்டு வர்றதில்ல அம்மா.
சார் உங்க ஹேர் ஸ்டைல் கொஞ்சம் சரி பண்ணுங்க.
ஏமா
ரேமா ப்ளீஸ், நீங்கள் வந்து பாருங்க, எனக்கு புரியுது உங்களோட ஆசைகள், உங்களோட ஃபீலிங்ஸ் எனக்கு புரியுது.
ஏமா இது எப்படிமா? அம்மா ஏமா அம்மா அம்மா இப்பயே அடிக்காதம்மா, இப்பயே அடிக்க இல்லம்மா. இல்ல ஓ மாலைன்னு சொன்னம்மா, ஓ மாலைன்னு சொன்ன.
அந்த பயம்.
Sorry, we are extremely sorry Rema, we are extremely sorry. Thank you, please.
ஏமா
நீங்க யோ சரியா, நானும் அந்த மாதிரிலாம் சொல்லுவேன் பாத்துக்க.
ஏய் வாய மூடுமா. ஆமா
இதோ நம்ம வந்து அடுத்த கண்டஸ்டன்ட் கூப்பிட வேண்டிய நேரம் வந்தாச்சு. The last and the final contestant Saravanan மீனாட்சியில் இவங்க வந்து ஒரு பெரிய லெவலுக்கான ஒரு ஆக்ட்ரஸாக இருக்காங்க அப்படின்னா பார்த்துக்கோங்க. என்ன
சிரிக்கிறம்மா,
எதுக்கு?
சும்மாதாம்மா. ஆமா நீ எல்லாம் அடிக்கடி சிரிக்கிற, நான் ஏதாவது கேட்கிறேனாமா?
ஓகே சார், அதான் நீங்கள் என்ன மாதிரியே வேற சிரிச்சிங்க. எவ்வளோ க்யூட்டாக நீங்கள் சிரிச்சிங்களோ அதே மாதிரி அந்த பொண்ணும் வந்து அவ்வளோ க்யூட்டாக இருப்பாங்க. ஒரு பெரிய கைத்தட்டலோட let's welcome Pavithra.
Thank you
நான் கண்டிப்பா இந்த ஷோல வின் பண்ணிட்டு தான் வருவேன், ப்ராமிஸ். Bye, take care.
பிரியோ.
செருப்பு பேயோ சொல்ல.
இங்க பாத்தியா, தம்பி மேல எவ்வளவு பாசமா இருக்கா அப்படின்னா என் மேல எவ்வளவு பாசமா இருப்பா.
ஆமா சார்.
ஏமா தம்பி மேல உனக்கு அவ்வளோ பாசமா?
இருங்க, யார் தம்பி?
இதோ வந்துட்டு போனா இதுல நிக்கிறானே போடா.
ஏய்,
Shut up. அவன் என்னோட
சீக்கிரம் படா, சைடு ஸ்டாண்டு மோக்கா.
ஏய், அவனை ஏன் திட்டுற?
சார் சார் அப்படிலாம் ஷோவில் யாரையும் திட்டக்கூடாது சார், போயிடலாம் சார். ஆ
ஓ தம்பி தானம்மா?
இல்ல இல்ல,
ம்,
அவன் என்னோட பாய் ஃப்ரெண்ட்.
டைலாக் பாய் ஃப்ரெண்டா?
நானும் அவனும் கல்யாணம் பண்ணிக்க போறோம்.
கல்யாணம் பண்ணிக்க போறியா? ஏம்மா என்னம்மா நடக்குது? எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க பிளான் பண்ணா இவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க பிளான் பண்றீங்க?
ஆமாம் பவித்ரா, நீங்கள் இந்த ஷோட rules
ஏய், உனக்கு தான் பாய் ஃப்ரெண்ட் இருக்கான். எருமாக்கு ஒருக்கா பேசாதம்மா.
sorry sir, sorry sir.
ஏம்மா உனக்கு தான் பாய் ஃப்ரெண்ட் இருக்கான்ல, அப்புறம் எதுக்குமா இந்த ஷோக்கு வர?
அதாவது நானும் என் பாய் ஃப்ரெண்டும் லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கலாம் டிசைட் பண்ணிட்டோம். காசுலாம் சேர்த்து வச்சிட்டோம். கொஞ்சோண்டு கம்மியா இருந்துச்சா, அப்பதான் உங்க ஷோ பார்த்தேன். சரி, இதுல வந்து நம்ம வின் பண்ணி அது மூலியமா என் கல்யாணத்தை பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டேன். எப்படி?
ஏம்மா ஒரு ரிசப்ஷன் நடக்கிறதுக்கா என் ரிசப்ஷனை கெடுத்துறாதம்மா. போய் உட்காருமா, போம்மா.
போற போற உன் மூஞ்சிய பாரு.
மூஞ்சி முகரையும் பாரு, என்னங்க அப்படி பண்றாங்க?
அது இல்லை சார், எல்லா கண்டஸ்டன்ஸும் நம்மளுக்கு அமையிற மாதிரி இருக்கணுன்றது இல்லையா இல்லையா சார்? இவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு டாஸ்க் இருக்கு, சரிங்களா? உங்களுக்கு வந்து நம்ம மாப்பிள்ளை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் தெரியுமோ அதை நீங்கள் வந்து இன்னைக்கு காமிச்சு அவரை இம்ப்ரெஸ் பண்ணலாம் அண்ட் அவரோட ஃபியூச்சர் ஒய்ஃபாக நீங்கள் ஆகலாம். Okay, so first will start with Soundarya. Soundarya, என்ன பண்ணி நீங்கள் நம்ம மாப்பிள்ளையை இம்ப்ரெஸ் பண்ண போறீங்க?
நான் அவருக்காக என்ன வேணா பண்ணுவேன். பட் ஒரு விஷயத்த பண்ணா அவரோட மனசை என்கிட்ட பறி கொடுத்துருவாரு. எனக்கு கண்டிப்பா தெரியும்.
ஐயோ, எந்த விஷயம்மா?
சொல்றேன் ராம், உங்களுக்காக நான் அழகான ஒரு பாட்டு பாட போறேன் ராம்.
எங்க பாடு?
என்ன மானமுள்ள பொண்ணு என்ன மதுரையில கேட்டாக.
அந்த
ஏம்மா கோரஸ் பாட சொல்லி பிராக்டிஸ் பண்ணுங்களே, பண்ணுங்கம்மா.
மன்னா பாடுறதுக்குள்ள
உனக்கு தெரிஞ்சா நீ கூட பாடல ராம் என் கூட.
ஓகேம்மா. ம்.
என்ன மானமுள்ள பொண்ணு என்ன மதுரையில கேட்டாக,
மன்னார் கோடையில் கேட்டாக, அந்த மாய வாரத்தில் கேட்டாக.
கேட்டாக, அந்த மாயவரத்துல கேட்டாக.
அதையெல்லாம் ஒன்னால மானங்கெட்டு வந்தேன் என்னால.
ஆமா, உள்ளூர்ல ஒரு பையன் கூட கேட்டிருக்க மாட்டானே, அதனால தானே நீ இந்த ஷோக்கு வந்த. ஏ எங்க பாரு சவுண்டு சரியில்லை.
சார் ஃபர்ஸ்ட் கண்டஸ்டன்ட்டோட இம்ப்ரெஸ். ஓகே சார், அவங்க பண்ணி முடிச்சிட்டாங்க.
ஆமா தம்பி, நீ என்னடா பண்ண போற?
நெக்ஸ்ட் நம்மளோட தம்பி ஜாக்லின் வாங்க.
சாவடிச்சிருவான் அங்கிள். நான் பாடுவேன் அங்கிள். அடுத்து
ஆ பாடுறா தம்பி, பயப்படாத.
இருங்க, ஸ்ருதி கரெக்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
பாடுறா நீ, பாடுறா நீ, பாடு
இருங்க அங்கிள், ஸ்ருதி கரெக்ட் பண்றேன்.
பாடு பாடுறா.
மாலை நேரம் மழை தூறும் காலம் என் ஜன்னல் ஓரம்.
ஓ
ஐயோ ராம்,
Please, are you okay? Or are you okay? Please cut பண்ணுங்க, கட் பண்ணுங்க. Sir, are you okay sir? ஒன்றும் ப்ராப்ளம்.
என்னாச்சு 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 என்னாச்சு?
ஓகே ஓகே, தயவு செஞ்சு என் மூஞ்சில முழிக்காத, அங்கிட்டு போ.
தம்பி வாப்பா, நடுவில் நில்லு. சார் நடுவில் நில்லுங்க. அடுத்த contestant,
Thank you Priyo.
அடுத்த கண்டஸ்டன்ட் சுனிதா, ப்ளீஸ் நீங்கள் என்ன பண்ண போறீங்க அவரை இம்ப்ரெஸ் பண்ண?
நான் என் டார்லிங்க்கு மயக்கிறதுக்கு
மைக்கு மைக் இருக்குதா?
நான் என் டார்லிங்க்கு மயக்கிறதுக்கு
மைக் இருக்கிறதுக்கு ஆடு, அதானே தெரியும் உனக்கு.
டான்ஸ் ஆட போறேன். டான்ஸ் ஆட போறேன். பட் ஒரு கண்டிஷன் இருக்கு, நீங்க என் கூடவே ஆடணும்.
ஆடிடுவோம். என் விக்கு எங்க?
கொடுங்க கொடுங்க.
நீ யாழ்து கரெக்டா வச்சு விடுமா.
ஏ இது.
நீ என்னம்மா பண்ற?
இல்லை சார், நான் செட் பண்ணுறேன் சார். அடடடடா,
மொத்தம் 5 கண்டஸ்டன்ட் தான் சொன்ன.
extremely sorry sir. Sir தயவு செஞ்சு அதை மாட்டேங்க சார், ஒரு கண்டினியூட்டி மிஸ் ஆகுது சார். நல்லா இருக்கு சார்.
எப்பா அப்படிலாம் கத்தாதீங்கப்பா, உளறிடுவான்ப்பா. சொல்லு, கூப்பிடுமா.
ஓகே, லவ்லி சார். அடுத்த கண்டஸ்டன்ட் கூப்பிடலாமா? வாங்க ரேமா, நீங்கள் என்ன பண்ண போறீங்க இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு? ப்ளீஸ் வாங்க.
பிரேமா, நீ என்ன பண்ண போற?
என் பேர் பிரேமா இல்ல, ரேமா.
சாரிம்மா.
சாரி மாவு இல்ல, ரேமா.
சரிம்மா.
சரி மாவு இல்ல, ரேமா.
அடைச்சி முட்டைக்கோசு குஞ்சு போமா. என்ன பண்ண போற சொல்லு.
உங்களுக்காக நான் ஒரு ஸ்பெஷல் டிஷ் பண்ணியிருக்கேன்.
அதுல எத்தனை சேனல் தெரியும்? எவ்வளவு பணம் கட்டணும்?
ஐயோ, அந்த டிஷ் இல்ல, சாப்பிட்ற டிஷ்.
ஓ அப்படியா, கொடு.
ஆமா, ப்ளீஸ் டிஷ்.
உண்மையான டிஷ் வச்சிருக்கீங்களா?
கொடுக்க மாட்டாங்களே எப்போதுமே.
சும்மா கொடுமா.
ஆ,
ஆமா, என்னது இது?
ரசம்.
இதுக்கு பதிலா எனக்கு விஷமே கொடுத்துருக்கலாம். இன்னொரு தடவை சோறாக்குன்னா உன்னை கூறாக்கிடுவேன். போடி.